அல்லேலூயா. உத்தமமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் தாங்குகிறார். வசனத்தை வாசிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீர் என் உத்தமத்தில் என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ உத்தமத்தில் என்ன பண்ணப்படுகிறார்? கர்த்தருடைய கரம் நம்மை தாங்குகிறது. அப்போ உத்தமம் அப்படின்னு சொன்னா எதுன்னு சொல்லி பார்க்கிற பொழுது, உத்தமம் என்கிற காரியம் எதை குறிக்கிறதுன்னு சொல்லி முதலாவது நாம் தியானிக்கணும். வசனத்தை எடுத்து வாசியுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும்